சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை கொளத்தூர் GKM காலனியில் திமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அதில் தலைமையேற்ற அமைச்சர் Udayanidhi பேசியதாவது: இந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி என்னென்ன வடை சுட்டார் என்பது உங்களுக்கு தெரியும். CAG 7 மாதங்களுக்கு முன் அறிக்கை வெளியிட்டது. அதில் மத்திய அரசு செலவழித்துள்ள 7.5 லட்சம் கோடிக்கு கணக்கு இல்லை. 1 கிலோமீட்டர் ரோடு போட 250 கோடி செலவு. ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தில் ரமணா பட பாணியில் இறந்து போன 88,000 பேருக்கு காப்பீடு என பல குறைகளை கூறினர். இதையெல்லாம் கேள்வி கேட்ட ஒரே முதல்வர் இந்தியாவிலேயே ஸ்டாலின் மட்டுமே. இதற்கெல்லாம் மோடி பதில் சொல்லவே இல்லை. இப்போது தமிழகத்திற்கு அடிக்கடி வரும் மோடி சென்னை மற்றும் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தபோது ஏன் வரவில்லை? 6 ஆண்டுகளில் தமிழக மக்கள் மத்திய அரசுக்கு 5.5 லட்சம் கோடி வரிப்பணம் கட்டியுள்ளனர். நாம் 1 ரூபாய் வரி கட்டினோம் என்றால் மத்திய அரசு அதில் 28 பைசா மட்டுமே திருப்பித் தருகிறது. மோடிக்கு நான் புதிதாக ஒரு பெயர் வைத்துள்ளேன். இனி நான் பிரதமரை திரு 28 பைசா என்றுதான் அழைக்கப் போகிறேன். கருணாநிதி முதல்வராக இருந்தவரை நீட் வரவில்லை. ஜெயலலிதாவும் நீட் தேர்வை வரவிடவில்லை. அதன் பின் வந்த அடிமை ஆட்சியில் நீட் தேர்வுக்கு அனுமதி கொடுத்து விட்டனர். இதனால் அனிதா துவங்கி ஜெகதீசன் வரை 21 குழந்தைகள் இறந்துள்ளனர். இது தற்கொலையல்ல, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செய்த கொலை என்றார்.